மத்திய பிரதேச தேர்தலுக்காக சமூக வலைதள பிரச்சாரத்திற்கு அறுபத்தைந்தாயிரம் பேரை களமிறக்க உள்ளதாக பாஜக தெரிவித்துள்ளது. உண்மையில் சமூக வலைதள பிரச்சாரங்கள் தேர்தலில் எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன, எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தின என்பது குறித்து தற்போது பார்க்கலாம்.
டெல்லியின் ராம்லீலா மைதானத்தில் சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக கூட்டிய கூட்டம் இந்திய அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஊழலுக்கு எதிராக அவர் மேற்கொண்ட உண்ணாவிரதம் அதற்கு காரணமல்ல. மாறாக தங்களின் போராட்டத்தை சமூக வலைதளங்களின் பக்கம் திருப்பி இளைஞர்களின் ஆதரவை அவர் பெற்றது. இதில் பாலபாடம் கற்றுக்கொண்ட ஆம் ஆத்மி கட்சி முகநூல், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு முதலில் பயன்படுத்தி ஆட்சியையும் கைப்பற்றி அரியணை ஏறியது. இதனைத் தொடர்ந்து கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக இணையதளம் மூலம் தீவிர பிரச்சாரம் செய்தது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடி சமூக வலைதளங்களில் தீவிர அங்கம் வகித்து வருகிறார். இத்துடன் டிஜிட்டல் இந்தியா போன்ற திட்டங்களை சமூக வலைதளங்கள் மூலம் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கவும் அவர் அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறார். சமூக வலைதளங்களை பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற வட இந்தியாவில் தோன்றிய இந்த புது வியூகம் தமிழகத்தையும் மெல்ல மெல்ல தழுவிக்கொண்டது. கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்து ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கானோர்களை கூட்டி அவர்களை கட்டி காத்து சட்டம் ஒழுங்கு பாதிக்காமல் கூட்டத்தை நடத்தி முடிப்பது பெரும் சவாலான விஷயம். ஆனால் இந்த சமூக வலைதளங்களை கொண்டு கட்சிகள் பிரச்சாரம் செய்வதன் மூலம் சில கோடிகளை மட்டும் செலவு செய்து வாக்காளர்களை வீடுகளிலேயே அமர வைத்து அவர்களை மூளைச்சலவை செய்துவிட முடியும் என்று நம்புகின்றன அரசியல் கட்சிகள். சமூக வலைதளங்களில் இளைஞர்கள் அதிகம் இருப்பதை உணர்ந்து கொண்ட அதிமுக, திமுக ஆகிய இருபெரும் கட்சிகள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐடி விங்கை உருவாக்கி கெத்து காட்டின. இதற்கு கைமேல் கிடைத்த பலனாக அக்கட்சிகளின் நலத்திட்டங்கள், தேர்தல் அறிக்கைகள், கட்சி கொள்கைகள் இளைய தலைமுறைகளை எளிதில் சென்று சேர்ந்ததுடன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வது எளிதாகவும் மாறியது. வீதி வீதியாக தெருமுனை கூட்டங்கள் நடத்தி திமுகவின் கொள்கைகளை மக்கள் மத்தியில் புரிய வைத்து அதிக இடங்களை கைப்பற்றி சட்டமன்றத்தில் நுழைந்த திமுக தலைவர் கருணாநிதி முந்தி சென்று தமிழக வரலாற்றில் புதிய சாதனையை திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிகழ்த்தி காட்ட திமுகவின் ஐடி விங் பெரும் உதவியாக இருந்ததாகவே சொல்லப்பட்டது. இதனை நன்கு உணர்ந்து கொண்ட அதிமுகவும் தங்கள் கட்சிக்கென்று தனி ஐடி விங்கை உருவாக்கி தடுப்பாட்டத்தை ஆடியது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பெரும் விரிசல் ஏற்பட்டு இபிஎஸ், ஓபிஎஸ் என இரு அணிகள் உருவாக ஓபிஎஸ்ஸின் தர்ம யுத்தம் மக்கள் மத்தியில் சென்றடைந்து செல்வாக்கு செலுத்தியதற்கு அவர்களின் ஐடி விங்கே பக்கபலமாக பக்காவாக வேலை செய்தது தனி வரலாறு. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா நினைவிடத்தில் ஓபிஎஸ் மேற்கொண்ட தியானம், மக்களை சந்திக்க அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என அனைத்து அப்டேட்களும் கனகச்சிதமாக ஓபிஎஸ்ஸின் ஐடி விங்கால் மக்கள் மத்தியில் தூவப்பட்டது. அதற்கு கிடைத்த பலன் எங்கே இரு துருவங்களாக பிரிந்து போவார்களோ என்று கருதப்பட்ட இபிஎஸ் ஓபிஎஸ் ஒரே அணியில் இணைந்து அசத்தினர். வரும் காலங்களில் இந்தியாவில் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றே கருதப்படுகிறது. இந்த சூழலில்தான் அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தல், அதற்கடுத்து சட்டமன்ற தேர்தல் என அடுத்தடுத்து தேர்தல் திருவிழா தமிழக மக்களுக்கு காத்திருக்கிறது. இதனால் இளைஞர்களின் வாக்கு வங்கியை அதிகரிக்கவும் ஓட்டை பெருக்கவும் முன்பை காட்டிலும் அரசியல் கட்சிகளின் கழுகு பார்வை முகநூல், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களை நோக்கியே உள்ளது.